வணக்கம். இந்த பதிவில் இனி வரக்கூடிய மாதங்களில் அதிகமாக பூக்கக்கூடிய சாமந்தி வகைகளின் பராமரிப்பு குறித்த தகவல்கள் தாங்க பார்க்க போகிறோம். எங்கள் வீட்டு தோட்டத்தில் சாமந்தி செடிகள் உங்களுக்கு ஏற்கனவே பல வீடியோக்களாக கொடுக்கப்பட்ட இந்த செடிகள் நல்லா வளர்ந்துருக்கு. சின்ன சின்ன மொட்டுக்கள் வைக்க ஆரம்பிச்சாச்சுங்க. உங்கள் வீட்லேயும் இப்படி மொட்டுக்கள் வைக்க ஆரம்பித்திருந்தால் கமெண்ட்டில் தெரிவிங்க. இப்படி அழகாக மொட்டுக்கள் வரக்கூடிய இந்த நேரத்தில் நாம் கொடுக்கக்கூடிய உரத்தால் அதில் அதிக அளவில் ஹெல்த்தியாக செடி இருந்து மொட்டு கருகாமல் வந்த மொட்டு செழிப்பாக வந்து பூக்கிறதுக்கான ஒரு உரம் என்பிகே ஆல் நைன்டீன்னு சொல்கிற ஃபெர்டிலைசர். இந்த உரத்தை நாம் செடிகளுக்கு கொடுக்கும் பொழுது வரக்கூடிய மொட்டுக்கள் எல்லாம் செழிப்பாக இருக்குங்க. பூக்கக்கூடிய பூக்கள் முழுமையாக பூக்கும், பல நிறங்களில் பூக்கும். இந்த செடிகள் எல்லாமே வளர்வதற்கான தகவல்கள் நான் ஏற்கனவே கொடுத்துருக்குறேன். இதற்கான குறிப்புகளை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், பாருங்கள். சின்ன செடியிலேருந்தே எப்படி வளர்க்கணுன்றதுக்கான வீடியோக்கள் நிறையவே என்னுடைய சேனலில் இருக்குது. ப்ளேலிஸ்ட்லேருந்து உங்களுக்கான லிங்க்கை நான் கொடுக்குறேன். இப்போ பாருங்கள், சின்ன சின்ன மொட்டுக்கள் இருக்குது. இப்படி அழகாக சின்ன மொட்டுக்களாக இருக்கிறது இனி அடுத்த மாதங்களில், இனி வரும் மாதங்களில் அழகாக பூக்க ஆரம்பிச்சிருங்க. செடி ஃபுல்லாக பூவாக இருக்கும். இந்த ரோஜாவை போலவே விரும்பி வளர்க்கக்கூடியது இந்த சாமந்தியும், அதே சமயம் மல்லியும் நாம் விரும்பி வளர்ப்போம். என்னோடய சேனலில் மல்லி வளர்ப்பு குறித்த தகவல்களும் இருக்குது, பாருங்கள். இந்த சாமந்தியை இப்போ உங்கள் வீட்டில் மொட்டு வைக்கலைன்னா முனைகளை கிள்ளி விடுங்க. முனைகளை கிள்ளி விடும் பொழுது பிரான்ச்சஸ் வரும். அந்த பிரான்ச்சஸில் உங்களுக்கு மொட்டுக்கள் வச்சிரும். அப்படித்தாங்க எங்கள் வீட்டில் முனைகளை கட் பண்ண பிறகு இப்படி அழகாக மொட்டுக்கள் வச்சாச்சு. இந்த சமயத்தில் கூட நீங்கள் பதியம் போடலாம். உங்கள் வீட்டு சாமந்தி செடிகளில் இருக்கக்கூடிய சின்ன கிளையை எடுத்து நீங்கள் தனியே நட்டு வைத்தீர்களானால் உங்களுக்கு அழகான புதிய செடிகள் உருவாகிடும். இதை நடுவதற்கான வீடியோவும் என்னோடய சேனலில் இருக்குது. சாமந்தி குறித்த தகவல்கள் எல்லாவற்றையுமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். இது சிவப்பு டிசம்பர் அழகாக பூத்துருக்குங்க. மழையில் நல்ல ஒரு அடர்த்தியான நிறத்தில் பூத்துருக்கு. இதுவும் அந்தந்த சீசனில் பூத்துரும். இந்த ஒரு செடியில் மட்டும் பூக்கள் வைக்க ஆரம்பிச்சிருச்சு. பூக்கட்டும், வீடியோ போடுறேன். இது வந்து பழைய செடிங்க, ஏற்கனவே லாஸ்ட் இயர் பூத்த பூக்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் இது போன்ற சாமந்தி பூக்களை பறிக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.